வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லலிதா பேசுகிறேன். இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் நிறைய பேர் நேற்று கேட்டிருந்தீங்க, எங்களுடைய குழந்தைக்கு ஏழு வயசாகுது, எட்டு வயசாகுது, ஒம்பது வயசாகுது, பன்னிரெண்டு வயசு கூட ஆகுது, பெட்டில் வந்து யூரின் பாஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கு ஏதாவது சொல்லுங்கள், ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வந்து யூரின்க்கு உரிய ஒரு பெரிய படிப்பு, பட்டப்பதவிகள் இதெல்லாம் இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். மூணு வயது வரைக்கும் குழந்தை வந்து பெட்டில் யூரின் போகிறது சகஜம்தான். அந்த பதினோரு அப்படி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் வந்து குழந்தைங்களை வந்து மூணு மாதம் மூணு மாதமாக இருக்கும் போதே பிள்ளைங்களை தூக்கி வச்சு அப்படின்பாங்க. அப்படி அவங்க காதுக்கிட்ட சொல்லும் போது கரெக்டாக அந்த உஸ்ஸுன்னு சத்தம் கேட்ட கொடுத்த உடனேயும் அவங்க யூரின் போயிடுவாங்க. இது வந்து வட இந்தியர்கள் வந்து நான் வந்து மிலிட்ரியில் எங்கள் சார் வேலை பார்க்கும் போது ஆக அந்த பழக்க வழக்கங்களை பார்ப்பேன். பீகார்காரங்க, கல்கத்தாவில் உள்ளவங்க எல்லாருமே என்ன செய்வாங்க, இந்த ஒரு காரியத்தை செய்வாங்க. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழர்கள் வந்து அதை அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. தமிழர்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, தமிழ்காரங்களை பார்த்துருக்கேன், ஆந்திராக்காரங்களை பார்த்துருக்குறேன். என்ன என்ன செய்வோம்னா, காலையில் எங்கள் வீட்டுக்கு முன்னால் பார்க்கோட ஃபென்சிங் இருக்கும், இந்த கம்பி வேலி, இதில் அந்த ஃபென்சிங் பூரா பெட்ஷீட் காய போடுறதான் வேலையாக இருக்கும். என்ன இதுக்கு ஒரு ரெமெடி ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அதுக்கு வந்து தீர்வு இருக்குது. அது வந்து பெற்றோருடைய கையில் தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து பிறக்கும் போதே பிள்ளைங்க வந்து சில பிள்ளைங்க ஸ்ட்ராங் மைண்டில் இருப்பாங்க, சில பிள்ளைங்கள் வீக் மைண்டில் இருப்பாங்க. சில பிள்ளைங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கூப்பிட்ட ஏ இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஒன்று போயிடுவாங்க. ஏன்னா வீக்கான மைண்டு, அந்த மன அழுத்தம். அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ மன அழுத்தம் வரும்னா, முத பிள்ளைங்கக்கும் பின்னால் வர்ற பிள்ளைங்களுக்கும் கேப் குறையா இருக்கும் சில இடத்துல. அப்போ பிள்ளைங்களை வந்து வளர்ப்பு விதம் இருக்கும் பார்த்தீங்களா, தாயோட கேர் வந்து அந்த ரெண்டாவது பேபி மேலே போகும். அப்போ அந்த மொத குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மனதில் வந்து ஒரு அழுத்தம் உண்டாகும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து நார்மலாகவே குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வளர்கிற சூழ்நிலை, வீட்டு சூழ்நிலை, அதில் ஒரு அழுத்தங்கள் இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பிள்ளைங்க வந்து ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க, தேவைகள் அவங்களுக்கு நிறையா இருக்கும், சொல்ல தெரியாமல் இருப்பாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை. இதில் முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா அழுத்தங்கள்.
குழந்தைங்களை வந்து நம்ம மன அழுத்தங்கள் இல்லாதபடிக்கு இந்த பிள்ளை ஒன்றுக்கு இருக்குது பெட்டில் அப்படின்னு சொன்ன உடனேயும் பேரண்ட்ஸ்க்கு அது ரொம்ப கஷ்டம்தான். காலையில் எழுந்திரிச்சு அந்த பெட்டை க்ளீன் பண்ண பக்கத்தில் உள்ளவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம்னா என்ன நினைப்பாங்க, ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தால் நம்மளுடைய ஓரகத்தி என்ன நினைப்பாங்க, மச்சான் என்ன நினைப்பாங்க, கொழுந்தன் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேரண்ட்டுக்கும் மன அழுத்தம் இந்த டைமில் இருக்கும். நம்ம பிள்ளை இப்படி இருக்கே, இப்படி இருக்கே, இப்படி இருக்கேன்ட்டு. இதுக்கு என்ன அப்படின்னா பலகீனம், பிள்ளைங்களோட பலகீனம். இந்த பலகீனத்தை, இந்த மன அழுத்தத்தையும் பலகீனத்தையும் நீங்கள் சரியாக அவங்களுக்கு அவங்கள வந்து நடத்துனீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு மன அழுத்தத்துலேருந்து வெளியில் வருவாங்க. ஒரு பயம் பய உணர்வுலேருந்து வெளியில் வருவாங்க. ஒரு பலகீனத்துலேருந்து அவங்க வெளியில் வரக்கூடியது தாய் தகப்பனுடைய கையில் இருக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தாய் தகப்பன் என்ன செய்யலாம்? இந்த ஒன்றுக்கு பெட்டில் இருக்காங்க, இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள அந்த டே டைம் இருக்குது பார்த்தீங்களா, டே டைமில் அவங்க மன அழுத்தம் படாதபடிக்கு நல்ல ஹாப்பினஸ்ஸான ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கணும். இது வந்து சில பிள்ளைங்க அஞ்சு வயசில் நிப்பாட்டுவாங்க, சில பிள்ளைங்க ஏழு எட்டு வயசு, சில பிள்ளை சில பிள்ளைங்க பன்னெண்டு வயசு வரைக்கும் இருப்பாங்க. அவங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை நினச்சி வலு அழுத்தம் இருக்கும். ஐயோ நம்ம வந்து பெட்டில் போகிற வரைக்கும் நினச்சி தான் போவாங்க, நம்ம பெட்டில் யூரின் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. படுத்த உடனே பண்ணிடுவாங்க. அதெல்லாம் அப்போ வந்து இவங்களை நீங்கள் டே டைமில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அந்த அவங்க தனிமையாக இருக்கிறது, அதாவது மனதும் அவங்களோட லைஃபும் போராடிக்கிட்டு இருக்கும். அந்த போராட்டம் அவங்களுக்குள்ளே வராதபடிக்கு நீங்கள் என்ன செய்யணும், அந்த அப் அந்த வீக்கான குழந்தைக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து, தைரியங்களை சொல்லி கொடுத்து, மன அழுத்தமான காரியங்களை குறித்து பேசி, இதெல்லாம் ந நத்திங், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ யூரின் இன்னைக்கு இன்னைக்கு போவப்பா, நாளைக்கு போவ, இன்னும் ஒரு பெரிய பையனாகும்போது நீ போக மாட்ட, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நல்ல கருத்துக்களை குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து அவங்களுடைய பயத்தை நீங்கள் வெளியில் எடுத்துட்டு, அவங்களோட பலகீனத்தையும் வெளியில் எடுத்துட்டு பலத்தை உள்ளே கொடுத்து அவங்கள ஒரு மன அழுத்தத்துலேருந்து வெளியில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லாயிரும். கேட்டிங்களா? இன்னொன்று இதில் ரொம்ப முக்கியமானது, இந்த இரவில் ஏழு மணிக்கு முன்னாலேயே நீங்கள் சாப்பாடு கொடுத்துடணும். கேட்டிங்களா? ஏழு மணிக்கு முன்னாலேயே நீராகாரங்கள் நிறைய சாப்பிடாதபடிக்கு பார்த்துக்கோங்க. பெட்டுக்கு படுக்க போகும்போது கண்டிப்பாக யூரினுக்கு தாய் என்ன செய்வாங்க, சில சமயத்தை தம்பி போய் பாப்பா நீ போய் இருந்துட்டு வந்துரு பாப்பான்னு அந்த பிள்ளைங்க பாத்ரூம் வரைக்கும் போக பயந்து போயிட்டு அம்மா நான் இருந்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும்.
நம் பிள்ளையோடைய வளர்ச்சியில் டைம் போகுது. நம்ம பிள்ளையோட வளர்ச்சியிலையும் அவங்களுடைய பலகீனத்திலையும் நம்ம பங்கு எடுக்கும் பொழுது தான் பிள்ளைங்களுக்கு நம்ம அம்மா வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்காங்க, அப்பா ஒரு பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு ஒரு தைரியம் வரும். கண்டிப்பாக என்ன செய்யணும், பெட்டுக்கு போகிறதுக்கு முந்தி பெட்டுக்கு போகிறதுக்கு முந்தி கை காலை கழுவிட்டு அவங்கள யூரின் பண்ண சொல்லி நீங்கள் நின்று, எந்த வயசு பிள்ளைங்களாக இருந்தாலும் இல்லை, நம்ம பெற்ற பிள்ளைங்க நின்று யூரின் பண்ண வச்சுட்டு பெட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. ஒன்று. ரெண்டாவது, நிறைய ஈவினிங்க்கு அப்புறமே தண்ணி குடிக்கிறத நிப்பாட்டிடுங்க. மூணு. ரெண்டாவது இப்போ சொல்லியாச்சு. மூணாவது என்னன்னா, நீங்கள் என்ன செய்யுங்க, அலாரம் அலாரம் வைப்பாங்கள்ல நைட்டில் வந்து ஒரு டென் ஓ கிளாக்கு படுக்கிறீங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் பன்னெண்டு ஒன் ப ஒன்றரை டு ரெண்டுக்குள்ளே டெய்லி வந்து அலாரம் வச்சுருங்க. அலாரம் வச்சு எழுப்பி கூட்டிகிட்டு போய் பாத்ரூமில் ஒன்றுக்கு இருக்க விட்டுட்டு கூட்டிகிட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஒரு வாரம் ஒன் பத்து நாள் செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி டூ ஓ கிளாக் ஆகும்போது பையன் வந்து என்ன செஞ்சிருவான், என் பொண்ணோ பையனோ எழுப்பிடுவாங்க, அம்மா எனக்கு யூரின் வருது அப்படின்னு. ஏன்னா அந்த டைமில் அவங்க யூரின் இருக்காங்க. அவங்க வந்து யூரின் எப்படி வரும், நம்ம மைண்டுக்கு ஒரு நம்ம இப்போ இப்போ நம்ம இருக்கோம், பேசிக்கிட்டுலாம் இருக்கோம், யூரின் வருதுங்கிற ஒரு நினைவை வந்து நம்ம மூளைக்கு செலுத்தப்படும் பொழுது நம்ம பாத்ரூம் போய் இருக்கோம். அதே மாதிரி தான் இவங்களுக்கு அந்த இரவு நேரத்துலையும் மூளையில் அது பேசப்படும். உனக்கு ஒன்றுக்கு வருது, நீ எந்திரிச்சு போய் ரெண்டு மணி அலகாரம் கொடுத்துருக்கு, நீ எந்திரிச்சு போய் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலாரம் அடிக்கும். அப்போ அவங்க எழுப்பிடுவாங்க. நீங்கள் தூங்கிட்டாலும் அவங்க எழுப்பிடுவாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ரொம்ப ஆடுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அளவு கடந்து ஆடுவாங்க ஆட்டம். அவங்களும் மன அழுத்தம் உள்ளவங்க தான், ஓவராக ஆடுவாங்க. சில பிள்ளைங்களெல்லாம் பார்த்துருக்கோம், இவங்க என்ன இப்படி ஒரு ஆட்டம் ஆடுறாங்க, இவ்வளோ விளையாட்டு விளையாடுறாங்க அப்படின்னு இருக்கும். அவங்களுக்கும் மன அழுத்தங்கள். அவங்க வந்து என்னென்னா தன்னை மறந்து தூங்குறது. தூங்கிட்டு இருக்கும்போது ரோட்டில் வந்து ஒரு ரோட்டோரங்களையோ பாத்ரூம்லேயோ யூரின் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், கனவு கண்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு போயிடுறது. இதெல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் பலகீனமான ஹார்ட், பலகீனமான ஒரு இதயம், பலகீனமான ஒரு பாண்டம் நம்மளுடையது. இது எல்லாத்துக்கும் என்ன ரெமெடின்னா, நீங்கள் டாக்டர் டாக்டராக போகாதீங்க, கோயில் கோயிலாக போகாதீங்க. தாய் தகப்பன் கேர் எடுத்து அவங்க ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கோ நாலு மணிக்கோ இருக்க போகிறாங்கன்னா நீங்கள் கொஞ்ச நாள் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும். வாழ்க்கையில் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் பலனை அனுபவிக்க முடியும். ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு தடவை எழுந்துறீங்க, நாலு மணிக்கு ஒரு தடவை எழுந்துறீங்க. அப்புறம் பாருங்கள், ஒரு வாரம் இருக்க மாட்டாங்க, இடையில ஒரு நாள் இருந்துருவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லணும், தம்பி என்னப்பா பாப்பா நீ என்னம்மா இப்படி இருந்துட்ட பாரு, அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டம், அதை நீயே க்ளீன் பண்ணு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அவங்க க்ளீன் பண்ணும் பொழுது தான் அவங்களுக்கு தெரியும், ஐயோ இது நம்ம இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவும் வைராக்கியமும் அவங்களுக்குள்ள எடுப்பாங்க. ஆகையினால வருத்தப்படாதீங்க, எல்லாரும் இதே மாதிரி கடந்து வந்ததுதான். உங்கள் பிள்ளை மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, எத்தனையோ குடும்பங்களில் ஐயோ அதை ஏன் கேட்கீங்க, நம்ம எங்கிட்ட சரி விடுங்க, அது வேண்டாம், சொல்ல வேண்டாம். நிறைய குடும்பங்களில் இருக்குது, நிறைய பசங்க இருந்துடுறாங்க, நிறைய பிள்ளைங்கள் இருந்துருந்தாங்க, அதனால ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான பக்குவங்களை நீங்கள் கடைப்பிடிங்க. பிள்ளைங்களோட பலகீனங்களை எடுக்க பாருங்கள், மன அழுத்தத்தை குறைக்க பாருங்கள், ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு கூட்டிகிட்டு போங்க. அவங்கள தனிமையான இடத்துல இருக்க விடாதீங்க, பயத்தை அதிகமாக போதிக்காதீங்க. ஏய் அங்கே போகாத, அப்படி அதில் அது இருக்குது, பேய் இருக்குது, ராத்திரியில் மேடியில் ஜன்னலுடைய பேய் வரும், கீழே ஜன்னலுடைய பேய் வரும் அப்படின்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. பிள்ளைங்கள் பதறும் பொழுது பாத்ரூமுக்கு ஈஸியாக கூட்டிகிட்டு போய் விடுங்க, கேட்டிங்களா? அது புருஷனோ குழந்தைகள் தாயோ ரெண்டு பேரும் யாராவது ஒரு ஆள் செய்யுங்க. இதுக்கு நல்ல ரெமெடி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். மெசேஜ் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நான் போட்ட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொன்னது சரியா என்னன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.